நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுடன் மார்ச் 10, 11ஆம் தேதிகளில் நேர்காணல் நடைபெறும் என அதிமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 40 மக்களவை தொகுதிகளிலும் அதிமுக சார்பில் போட்டியிட அதிமுக நிர்வாகிகள் விருப்ப மனு அளித்திருந்தனர். இந்த நிலையில் மார்ச் 10, 11 ஆகிய 2 நாட்களும் தொகுதி வாரியாக காலை, பிற்பகல் என இரு வேளைகளிலும் நேர்காணல் நடைபெறும் என அதிமுக தலைமை கழகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மார்ச் 10ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு திருவள்ளூர் தனித்தொகுதி, சென்னை வடக்கு, சென்னை மேற்கு, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் தனித்தொகுதி, அரக்கோணம், வேலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி ஆகிய தொகுதிகளுக்கு நேர்காணல் நடைபெறும். அதே நாளில் பிற்பகல் 2 மணிக்கு திருவண்ணாமலை, ஆரணி, விழுப்புரம் தனித்தொகுதி, கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி தனித்தொகுதி, கோயம்புத்தூர் ஆகிய தொகுதிகளுக்கு நேர்காணல் நடைபெறும். மார்ச் 11ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு பொள்ளாச்சி, திண்டுக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், கடலூர், சிதம்பரம் தனித்தொகுதி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் தனித்தொகுதி, தஞ்சாவூர் ஆகிய தொகுதிகளுக்கு நேர்காணல் நடைபெறும். அதே நாளில் பிற்பகல் 2 மணிக்கு சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி தனித்தொகுதி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி தொகுதிகளுக்கும் நேர்காணல் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட தொகுதியில் போட்டியிட விருப்ப மனு அளித்துள்ள கழக நிர்வாகிகள் குறிப்பிட்ட நேரங்களில் நேர்காணலில் கலந்து கொள்ளுமாறு அதிமுக தலைமை கழகம் கேட்டுக் கொண்டுள்ளது.